Hi friends, welcome to Megala Designer. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ளவுஸுடைய முன் கழுத்துக்கு வந்து நிறையா தோழிகள் வந்து டவுட்டாகவே இன்னுமே வந்து நிறைய கமெண்ட்டில் கேட்டுகிட்டே இருக்காங்க. பிகினர்ஸ்க்கு வந்து என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்க அப்படின்னா முன் கழுத்தை வந்து மார்க் பண்ணும்போது ஒன்று இறக்கம் அதிகமாக போயிடுது அல்லது சுற்றளவு அதிகமாக போயிடுது. கழுத்துடைய சுற்றளவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ரவுண்டு ஷேஃபில் கட் பண்ணி மார்க் பண்ணால் கூட, ரவுண்டு ஷேஃப்க்கு மார்க் பண்ணி கட் பண்ணால் கூட ஸ்டிச் பண்ணி பார்த்ததுக்கு பிறகு we shape மாதிரி முன்கழுத்துடைய அமைப்பு வந்து வருது. முன் கழுத்துடைய பாகம் தான் நிறைய சொதப்பலாயிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கமெண்ட் பார்த்துருந்தேன். பிகினர்ஸுக்கு வந்து ஃப்ரண்ட்டு பக்கத்துக்கு வர்ற கழுத்து பகுதியை வந்து நம்ம மார்க் பண்ணால் முக்கியமாக என்னென்ன விஷயங்களை கவனிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஃபால்ட்டே இல்லாமல் முன்கழுத்தை வந்து எவ்வளோ அழகாக மார்க் பண்ணி கட் பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னதான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, கூடவே பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் எல்லா வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்கு போயிடலாம். இப்போ வந்து கிளாத்தை வந்து நான் நேராக போட்டிருக்கேன். 2x2 கிளாத்தை வந்து நான் ரெண்டாக மடித்து நேராக போட்டிருக்கேன். நேராக நம்ம வந்து மார்க்கிங் பண்ணி வரைஞ்சோம் அப்படின்னா அது வந்து நேர் கட்டிங். இப்போ நேரான கிளாத்தில் வந்து கிராஸான டிராயிங் பண்ணி நம்ம கட் பண்ணோம் அப்படின்னா அது வந்து கிராஸ் கட்டிங். இப்போ கிராஸ் கட்டிங்க்கும் நேர் கட்டிங்க்கும் என்ன வித்தியாசம் பார்த்தீங்க அப்படின்னா, கிராஸ் கட்டிங் நீங்கள் போடும்போது கப் ஷேப்க்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிளாத் வந்து கச்சிதமாக நமக்கு வந்து இழுத்து கொடுக்கும், கரெக்டான ஷேஃபில் வந்து இருக்கும். ஆனாலும் ஒரு சில பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நேர் கட்டிங் போடுறதுக்கு தான் விரும்புவாங்க. என்ன காரணம்னு பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து கப் ஷேப்பை பற்றி பெரிய அளவுக்கு தேடல் இருக்காது. அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து கண்டிப்பாக நேர் கட்டிங் தான் பண்ணுவாங்க. அதே மாதிரி சின்ன பிள்ளைகளுக்கு, அதாவது ஒரு டான்ஸ் காம்படிஷனுக்கோ அல்லது பஸ்ட்டு பகுதி வந்து நார்மலாக வெளியே தெரியாத அளவுக்கு இருக்குது அப்படின்னாலும் அவங்களுக்கும் நேர் கட்டிங் ஓகேவானதாக இருக்கும். மற்றபடி கப் ஷேப்பை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து பர்ஃபெக்டாக வேணும் அப்படின்னா கண்டிப்பாக கிராஸ் கட்டிங் வந்து பெஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லுவேன். வந்து இந்த வீடியோவில் வந்து கிராஸ் கட்டிங் தான் டிராயிங் பண்ண போகிறோம். இப்போ கிராஸ் கட்டிங் அப்படின்னா வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து நேரான கிளாத்தில் கிராஸாக டிராயிங் பண்ணுறதுக்கு பேர் தான் கிராஸ் கட்டிங். ஷோல்டருடைய அளவு வந்து பார்த்திங்க அப்படின்னா கரெக்டாக 2.5 இன்ச்சுக்கு நான் வந்து மார்க் பண்ணுறேன். இது வந்து ஸ்டிச்சிங்கே சேர்த்தி தான் 2.5 இன்ச்சு. இப்போ ஸ்டிச் பண்ணி பார்த்ததுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா கழுத்து பக்கம் 1/4 இன்ச்சு போயிடும், ஆம் பகுதியில் இப்படி 1/4 இன்ச்சு போயிடும். அப்போ நம்ம ஸ்டிச்சிங் முடிச்சதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா ஷோல்டருடைய அளவு வந்து 2 இன்ச்சு தான். அதனால ஸ்டிச்சிங்க்கு ரெண்டு பக்கம் சேர்த்தி தான் 2.5 இன்ச் நான் மார்க் பண்ணுறேன். இப்போ ஆம் பகுதியுடைய சுற்றளவு ஃபஸ்ட்டு நம்ம வரையறதுக்கு வந்து நீளமாக நம்ம வந்து இப்போ ஒரு 6 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ முன் பக்கத்துக்கு தேவையான ஆம் பகுதியை நான் வந்து வரைஞ்சிட்டேன்.
இப்போ ஒரு முன் பாகத்துக்கு தேவையான டிராயிங் வந்து நான் பண்ணிட்டேன். இப்போ இதெல்லாம் உங்களுக்கு ஈஸியாக இருக்குது, முன் கழுத்து மட்டும்தான் டவுட்டாக இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம கழுத்துடைய இறக்கம் வந்து எந்த அளவுக்கு வைக்கிறோங்கிறத பொறுத்து தான் மீதி வந்து, அதாவது இந்த ஷோல்டருடைய அளவாகட்டும் அல்லது கழுத்துடைய சுற்றளவாகட்டும், இந்த ரெண்டு அளவையுமே வந்து நம்ம கழுத்துடைய நீளத்தை சூஸ் பண்ணினதுக்கு பிறகு தான் டிசைட் பண்ணுறோம். என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா கழுத்துடைய பகுதி வந்து மார்க் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஷோல்டருடைய சென்டர் இடத்துல இருந்து டேப்பு பகுதியை கிராஸாக வச்சு தான் நம்ம வந்து மார்க் பண்ணணும். இப்போ நீங்கள் வந்து 7 இன்ச்சு வரைக்குமே நீங்கள் வந்து மார்க் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு அளவுக்கு நம்ம வந்து ஷோல்டருக்கும் கழுத்து பகுதியிலும் மாற்றத்தை வந்து தரணுங்கிற அவசியம் 100க்கு 90% இல்லை. என்ன காரணம்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இந்த ஷோல்டர்லேருந்து 7 இன்ச்சுக்கு ஒரு நபருக்கு வந்து நம்ம கழுத்துடைய நீளம் வந்து வைக்கிறோம் அப்படின்னா கழுத்துடைய அகலம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 இன்ச்சுக்கு நான் மார்க் பண்ணுறேன். இப்போ 2 இன்ச்சுக்கு மார்க் பண்ணினதுக்கு பிறகு இந்த மாதிரி ஷோல்டர்லேருந்து ஸ்ட்ரைட்டாக மார்க் பண்ணியாச்சு. இப்போ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 7 இன்ச்சு கழுத்துடைய சுற்றளவு வரைகிறதுக்கு உண்டான கழுத்துக்கு நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். இப்போ 7 இன்ச்சுக்கு நீங்கள் கழுத்து மார்க் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா இதே வந்து நீங்கள் பா கழுத்து வந்து முன்பக்கம் வைக்கிறீங்க அப்படின்னா இப்போ இந்த கழுத்துடைய அகலம் வந்து நீங்கள் மார்க் பண்ணியிருப்பீங்க இல்லைங்களா, இந்த இடம் வந்து 2.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணீங்க அப்படின்னா 1/2 இன்ச் வந்து இங்கே கம்மியாக மார்க் பண்ணும். இப்போ கழுத்துடைய பகுதி வந்து 2 இன்ச்சுக்கு நீங்கள் மார்க் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1.5 இன்ச்சுக்கு தான் இந்த மாதிரி நம்ம வந்து கழுத்துடைய அகலத்திற்கும் கழுத்து பக்கத்தில் வர அகலத்துக்கும் ப்ளவுஸுடைய மொத ஊக்கு போடுற இடத்துடைய அகலத்துக்கும் நம்ம வந்து ஒரு 1/2 இன்ச் வந்து கம்மி பண்ணி, அதாவது இது வந்து பாக்கழுத்துக்கு மட்டும் இந்த மாதிரி நம்ம வந்து மேல் சைடு விட கீழ் சைடில் வந்து அகலத்தை 1/2 இன்ச்சு கம்மி பண்ணி டிராயிங் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து என்ன ஆகும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப வந்து நமக்கு கழுத்து சைடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஷோல்டர் சைடும் கழுத்து பகுதியும் வந்து நமக்கு விரியாமல் கரெக்டான அமைப்பில் ஸ்கின்ல ஒட்டுன மாதிரி கரெக்டான அமைப்பில் கழுத்து பகுதி லூஸ் இல்லாமல் நமக்கு அமையும். இதே வந்து நீங்கள் ரவுண்டு கழுத்து வைக்கிறீங்க அப்படின்னா என்ன மாற்றம் செய்யணும்னு பார்த்தீங்க அப்படின்னா இதே 7 இன்ச்சு வரைக்குமே வந்து நார்மலான கழுத்தளவு, நார்மலான கழுத்தளவுக்கு 7 இன்ச்சு அளவு இருக்கிற முன் கழுத்துக்கு வந்து ரவுண்டு சேஃப் நீங்கள் வைக்கிறீங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கழுத்துடைய நீளம் வந்து இப்படி சரியான அளவு, இப்போ வந்து கழுத்துடைய நீளம் 6 இன்ச்சுக்கு இருக்கு இல்லைங்களா, இந்த 6 இன்ச்சை வந்து சரிபாதியான அளவுக்கு நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிட்டு இந்த சரிபாதியான இடத்துல 1/2 இன்ச் வந்து உள்ள தள்ளி நம்ம வந்து மார்க் பண்ணிக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கழுத்துடைய அமைப்பு வந்து நிறைய பேர் கேட்குறீங்க இல்லைங்களா, மார்க் பண்ணும்போது கரெக்டாக மார்க் பண்ணுறோம், கட் பண்ணி ஸ்டிச் பண்ணும்போது we shape வருது அப்படின்னு கேட்குறீங்க இல்லைங்களா? அது என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நேர்கோட்டில் இருந்து உள் பக்கமாக நம்ம வந்து ஒரு 1/2 இன்ச் வந்து மார்க் பண்ணுறோம் அப்படிங்கும்போது நமக்கு வந்து வட்டமான அமைப்பில் முன்கழுத்து வந்துடும். இதுவே வந்து நம்ம இந்த ஸ்ட்ரைட்டான கோட்லேயே இந்த இடத்துல மட்டும் ஒரு 1/2 இன்ச்சுக்கு வந்து வளைவு கொடுக்குறோம் அப்படின்னா இந்த மாதிரி நம்ம கட் பண்ணும்போது இந்த கழுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூ சேஃபாக இருக்கும். இந்த யூ சேஃபை தான் நிறையா பிகினர்ஸ் ஸ்டிச் பண்ணும்போது என்னாகும் பார்த்தீங்க அப்படின்னா we shape மாதிரி ஸ்டிச் பண்ணினதுக்கு பிறகு கழுத்துடைய அமைப்பு வி சேஃபாக அமைஞ்சிரும். அப்போ வி சேஃபாகவே தொடர்ந்து உங்களுக்கு முன்கழுத்து வந்துக்கிட்டே இருக்குது, சொதப்பலாகவே இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு 1/2 இன்ச்சுக்கு உள்ளே தள்ளி மார்க் பண்ணினதுக்கு பிறகு நம்ம வந்து இந்த ஒரு 1/4 இன்ச்சோ 1/2 இன்ச்சுக்கோ ஸ்டிச்சிங்க்காக கிளாத் விட்டுருப்போம் இல்லைங்களா, அந்த இடத்த நீங்கள் டச் பண்ணவே வேண்டாம். அந்த இடத்துக்கு கீழே இருந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த வளைவு ரவுண்டை நம்ம வந்து இந்த மாதிரி கொடுக்கணும். இப்போ இந்த கார்னரில் வந்து ஒரு 1/2 இன்ச்சுக்கு, 3/4 இன்ச்சுக்கு, 1/4 இன்ச்சுக்கு அந்த மாதிரி தான் நம்ம வளைப்போம் இல்லைங்களா. இந்த இடத்துல வந்து நமக்கு டச் ஆகிற மாதிரி இந்த வளைவை வந்து இப்போது இப்படி மார்க் பண்ணிடணும். இந்த அமைப்பை பார்க்கும்போதே பார்த்தீங்க அப்படின்னா அரைவட்ட அளவுக்கு நமக்கு வந்துடும். இப்போ நம்ம ஸ்டிச் பண்ணி பார்க்கும்போது இன்னும் கூட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 1/4 இன்ச் வந்து நமக்கு உள் பக்கமாக இப்படி போயிடும். அப்போ போகும்போது அழகான வட்டமான அமைப்பில் முன்கழுத்து வந்து நமக்கு வந்துடும். இதே வந்து ஷோல்டர் வந்து அகலமாக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் மார்க் பண்ணும்போதே உங்களுக்கு வந்து ஷோல்டருடைய அளவை நீங்கள் மார்க் பண்ணும்போதே 3 இன்ச்சுக்கு வேணுமா, 2.5 இன்ச்சா, 3.5 இன்ச்சா அப்படிங்கிற மாதிரி உடல் தோற்றத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஷோல்டருடைய அளவை மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ 7 இன்ச்சுக்கு வட்டமான கழுத்து அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் வரைஞ்சிக்கலாம். சப்போஸ் 8 இன்ச்சு 9 இன்ச் அப்படின்ட்டு நம்ம வந்து கழுத்தை வந்து இப்போ நம்ம நீளப்படுத்துகிறோம் அப்படின்னா இப்போ 7 இன்ச்சுலேருந்து 8 இன்ச்சுக்கு முன்கழுத்துடைய இறக்கம் வந்து நம்ம வைக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். அதே 2 இன்ச்சுக்கு வந்து இந்த மாதிரி நம்ம பாக்ஸ் போட்டுக்கலாம். இப்போ இந்த இறக்கம் கொடுக்கும்போது நம்ம வந்து 2 விஷயத்த கவனிக்கணும். ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இப்போ நீங்கள் இறக்கம் கொடுக்குறீங்க, 1 இன்ச் இறக்குறீங்க அப்படிங்கும்போது நம்ம வந்து இந்த ஷோல்டர் வந்து இப்போ 2.5 இன்ச்சு மார்க் பண்ணோம் இல்லைங்களா, ஒரு 1/2 இன்ச் வந்து நீங்கள் சேர்த்திக்கணும். ஷோல்டருடைய அகலத்தை அதிகம் பண்ணுறீங்க அப்படிங்கும்போது 7 இன்ச்சுக்கு மேலே ஒரு ஒரு இன்ச் நீங்கள் கம்மி பண்ணும்போது ஒரு ஆஃப் இன்ச் வந்து நீங்கள் அதிகப்படுத்திக்கிங்க. ஸ்டிச்சிங்கு போக நமக்கு 1/2 இன்ச்சு கம்மியாக தான் வரும். இப்போ இந்த 1/2 இன்ச்சு நீங்கள் ஷோல்டருடைய அகலத்தை அதிகப்படுத்திக்கணும். அதிகப்படுத்திட்டு இந்த மாதிரி கிராஸாக ஒரு மார்க் பண்ணிக்கிங்க. நமக்கு வந்து இந்த இடத்துல எல்லாம் உள்ளே வரணுங்கிறது அவசியம் கிடையாது. ஷோல்டர் பக்கத்தில் மட்டும் நமக்கு அகலப்படுத்திட்டோம் அப்படின்னாலே நமக்கு போதுமானதாக இருக்கும். இந்த 2 இன்ச்சுக்கு நம்ம வந்து இந்த இடத்துல அகலப்படுத்தியிருக்கு இல்லைங்களா, இந்த இடத்துல வந்து உங்களுக்கு வந்து ரவுண்டு ஷேப் வேணும் அல்லது யூ ஷேப் வேணும் அப்படின்னா ஒரு 1/2 இன்ச்சுக்கு இந்த மாதிரி மார்க் பண்ணிட்டு இந்த ஷேப்பை வந்து நீங்கள் இந்த மாதிரி வளைவு கொடுத்துக்குங்க.
இந்த மாதிரி நம்ம வளைவு கொடுத்தோம் அப்படின்னா இந்த கழுத்து வந்து யூ சேஃபான அமைப்பில் முன்கழுத்து நமக்கு வரும். இதே வந்து நமக்கு வட்ட கழுத்தில் வேணும், நல்லா ரவுண்டு சேஃபில் முன்கழுத்து வேணும் அப்படின்னா அதே மாதிரி தான் நீங்கள் வந்து ஆஃப் இன்ச்சோ கால் இன்ச்சோ ஸ்டிச்சிங்க்கு எந்த அளவு விடுவீங்களோ அந்த அளவு கிளாத்தை நம்ம டச் பண்ணவே வேண்டாம். அந்த இடத்துக்கு கீழ் பக்கமாக பார்த்தீங்க அப்படின்னா எந்த அளவுக்கு நமக்கு வந்து கழுத்துடைய நீளத்தை மார்க் பண்ணியிருக்குங்கிறத டேப்பை வச்சுட்டு சரிபாதியான இடத்துல நம்ம வந்து இந்த மாதிரி மார்க் பண்ணணும். மார்க் பண்ணிவிட்டு உள் பக்கமாக அதே மெத்தேடு தான், இப்படி ஆஃப் இன்ச் வந்து நம்ம உள் பக்கமாக மார்க் பண்ணிவிட்டு இந்த ஷோல்டர் இடத்துல இருந்து இந்த மாதிரி நம்ம வளைவு கொடுக்கணும். இந்த 8 இன்ச்சுக்கு. இப்போ இந்த வளைவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா முன்கழுத்துடைய நீளம் வந்து 8 இன்ச்சுக்கு நம்ம வந்து மார்க் பண்ணியிருக்கோம். இப்போ 8 இன்ச் ஆகட்டும் அல்லது 9 இன்ச் ஆகட்டும், இந்த மாதிரி நீங்கள் ஒரு ஒரு இன்ச்சுக்கு இறக்க வைக்கிறீங்க அப்படிங்கும்போது ஆஃப் ஆஃப் இன்ச் வந்து ஷோல்டரை வந்து அகலப்படுத்திக்கிங்க. ஏன் நம்ம வந்து நீளத்தை அதிகம் பண்ணும்போது ஷோல்டர் இடத்த அகலம் பண்ணணும்னு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இந்த இடம் இறக்கம் கொடுக்குது அப்படிங்கும்போது கண்டிப்பாக ஷோல்டர் இடம் வந்து க்ளோஸாக நமக்கு வந்துடணும். அப்போ தான் நமக்கு ஷோல்டர் லூஸ் ஆகட்டும் அல்லது கழுத்துடைய சுற்றளவாகட்டும் ரெண்டுமே வந்து லூஸ் இல்லாமல் கிரிப்பாக இறக்கமே வச்சு போட்டால் கூட நமக்கு வந்து ஷோல்டர் சரிவோ அல்லது சுற்றளவு லூஸோ அந்த மாதிரி இல்லாமல் கரெக்டான அமைப்பில் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் வந்து ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.